Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. நம்ம மதுரை தமுக்கம் கன்வென்ஷன் சென்டரில் இரண்டு நாட்கள் மட்டுமே நடக்கிற இயற்கை பஜாருக்கு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். உங் இந்த எக்ஸ்போக்கான என்ட்ரி ஃப்ரீ தாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் அண்ட் என்ட்ரி வந்து கிடையாது. நம்ம போய் அங்கே இயற்கை பஜாரில் வந்து என்னென்ன பொருட்கள் இருக்கோ நம்ம அதை வந்து வாங்கிக்கிறலாம். ஓரளவுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் இங்கே கிடைக்கிது. பார்க்கிங் ஃப்ரீ தான். ஆர்கானிக்கான பொருட்கள் எல்லாமே கிடைக்கிது. இந்த கோலமும் அழகாக நம்மளை வந்து வரவேற்றுச்சு. ஏன்னா கோலமும் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துச்சு. நாங்கள் போகும்போது மினிஸ்டர் மூர்த்தி அவர்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் பசங்களுமே இந்த எக்ஸ்போக்கு வந்து வந்திருந்தாங்க. இந்த இயற்கை பஜாருக்கு வந்து வந்திருந்தாங்க. அவங்களையுமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த இயற்கை பஜாரானது காலையில் பத்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குது. இங்கே நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே கிடைக்கும். எண்ணெய் ஸ்பெஷலாக வந்து நம்ம வந்து எண்ணெய் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். அந்த எண்ணெய் பொருட்களும் வேறு வேறு பிராண்டில் இருக்கிறது கிடைக்கும். மசாலா பொருட்கள் கிடைக்கும். நம்ம வந்து கார்டன் வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு கார்டனுக்கு தேவையான பொருட்களும் வந்து கிடைக்கும். ஆர்கானிக் ஃபுட் ஷாப்ஸுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. நம்மளுக்கு வந்து தேவையான மாவு வகைகள், பழ வகைகள், காய்கறி வகைகள்.
காயெல்லாம் எவ்வளவு? இது கிலோ இது ஐம்பது ரூபா, இது கிலோ முப்பது ரூபா, இது நாற்பது ரூபா, இது எண்பது ரூபா, இது ஐம்பது ரூபா, இது எண்பது ரூபா, இது ஏழு ரூபா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ரிமூவ் பண்ணிட்டு செகண்ட் பேஜ்
அப்ப இது மாத்தணும் வெள்ளை.
ஆமாம், லைட்டாக கலெக்ஷன் அதை மூடுற மாதிரி.
கருப்பு கோழி விதை நெல். இது அறுபதாம் குருவை.
இது இது ஐயா, இது எவ்வளோய்யா? இரநூத்தம்பது ரூபா. இது
ரெண்டும் ஒரே ரேட்டு தான்.
இது நல்லெண்ணெல்லாம்
நல்லெண்ணெய் முந்நூற்றம்பதுன்னு சொன்னேன். ஐயோ, நான் சொல்கிறேன், இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆ சரி.
வெட்டி வேர் இதுதானா? இதை தான் யூஸ் பண்ண.
முடிஞ்சதுக்கப்புறம் தான்
இந்த செடிக்கு தனியாக எதுவும் பக்குவம் இருக்கா?
பக்குவம் கிடையாது. நீங்கள் வந்து முதல்ல உங்கள் எந்த நிலத்துல வைக்க போகிறீங்களோ அதில் மூணு தட்டு மண், அந்த மண், அது கூட மணல் ஒரு தட்டு, ஆட்டு பப்பு இருக்குல்ல, ஆட்டுச்சாணம் அது வந்து ஒரு நூறு கிராம் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் யூரியா இதை வச்சு இது பண்ணிட்டோம்னா நான் ஒரு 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 பத்து நாளில் பிடிச்சிரும்.
ம்
நல்லா பிடிச்சி பத்து மாதத்து செடி தான், ஆறு மாதத்து செடி தான் இவ்வளோ வந்துருச்சு.
பத்து நாளில் பிடிச்சி. ம்
இன்னும் மூணு மூணு மாதம் வளர்த்தோம்னா இன்னும் கீழே வரைக்கும் வந்துடும்.
திரும்ப அந்த வேரை மட்டும் எடுத்துருமா?
ம் வேறு மணிக்கெல்லாம் ஒரு ஒரு செடி வச்சாலே போதும், இவ்வளோ பெருசாக வந்துடும். ஒரு இதில் நூறு இது வந்துடும்.
நூறு இது. மதுரையில் நடக்கிற எக்ஸ்போ அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம ThaniOruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த எக்ஸ்போ விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறையா பொருட்கள் நம்ம பார்க்குற மாரி இருந்தது. ஃபுல்லாகவே வாழை நாரில் செஞ்சது. எவ்வளோல இருந்துண்ணே இருக்குது இந்த பேஸ்?
எந்த வேணும்?
இந்த இதெல்லாம் நூறுரூவா தானா?
நூறுரூவா தான்.
சின்னது
அது இரநூறுவா.
இரநூறு. இங்கிட்டு இருக்கிற இந்த இது ட்ரே மாதிரி இருக்கிறதெல்லாம் பெரிய தட்டு இரநூறுவா தான்.
பெரிய தட்டு இரநூறுவா தான்.
இந்த கூட இந்த கூட ஆர்கனைஸ் இது நூறுரூவா.
இது இரநூறுவா. அது நூறுரூவா தான்.
இங்க பாருங்க, நேத்தாக்குப்பா இந்த பருப்பு வந்துப்பா இன்னைக்கு நான் வாங்க கவர்மெண்ட்ல நூ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேலே தமிழ்நாடு முழுவதும் விற்கல. நான் இரநூத்தம்பது ரூபா வாங்குவேன். எங்கள் வீட்டில் கொண்டு வந்து விற்கான்.
செடி வகைகள்லாம் ஒரு சிலது இந்த வெட்டி வேர், லெமன் கிராஸ்லாம் வந்து ரொம்ப அரிய வகை செடி வகைகள், அதுவுமே இங்கே வந்து அவைலபிளாக இருந்தது.
தேங்காய் ஓட்டில்
தேங்காய் ஓடில் செஞ்சது.
எல்லாமே மேலே பிளான்ஸு ஸ்டாண்டு.
கிளாக்கும் தேங்காய் ஓடு.
எனக்கா கிளாக் வந்து இதுக்கா அந்த முள் மட்டும்தான்.
கிளாக்கு
முள் இந்த நம்பர்ஸ், சாரி நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, அது மட்டும் இளநீர் ஓடு.
இளநீர் ஓடு, டீ கூட்டு
இதெல்லாம் டீ கூட்டு தான். இங்கே இருக்கு பாருங்க, பனைமரத்தில் பனை ஓலையில மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வரும்.
செஞ்ச கிளாக். ஆமாம்,
அதான் மெதுவா.
இந்த ஸ்டட்டு இதெல்லாம்
ஆ எல்லாமே தேங்காய் ஓட்டில் செஞ்சது. அறுபது ரூபா எழுபது ரூபா வரும்.
ஏன் ப்ரைஸ்? அறுபது ரூபா எழுபது ரூபா.
அறுபது ரூபாய் இருபது. செயின்
செயின் நூற்றி இருபது ரூபா வரும்.
நூற்றி இருபது.
நானூற்றி ஐம்பது.
நம்ம ஊர்லயே தயாரிக்கிறாங்க. இது என்ன ரேட்ண்ணே? மிஷின் என்ன ரேட் வருது? மிஷின் சேல்ஸ் நம்ம என்ன சேல்ஸ் பண்ணுறோம்?
தேங்காய் எண்ணெய் வந்து தயாரிக்கிறாங்க. அழகாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து எண்ணெய் பிரித்து எடுக்கிறாங்க. நல்லா காய வச்ச தேங்காய், அந்த தேங்காயிலேருந்து எண்ணெய் வந்து பிரித்து எடுக்கிறாங்க. அழகாக குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருந்தாங்க. உங்களுக்கு வந்து எண்ணெய் தனியாக சக்கை தனியாக வருது பாருங்கள். லைவாகவே நம்ம தேங்காய் எண்ணெய் எடுக்கிற ப்ராசஸை வந்து பார்க்கலாம். குழந்தைங்கள கூப்பிட்டு போனோம்னா அவங்களுக்கும் வந்து இதை காமிக்கலாம்.
கத்திரிக்காய் அஞ்சு அஞ்சு கொடுத்தாங்க. நாலு நாள்.
நாவல் மண்ணும் இருக்கு உங்களுக்கு. மண்புழு உரம் பதினஞ்சு.
இது யூசேஜ் என்ன இருக்கும் இதுக்கு? ஆனால் கசக்குது லைட்டாக.
ஆ நார்மலா இப்ப நார்மலா இந்த என்ன சொல்றது, இந்த துளசியை சாப்பிட்றதுக்கு இந்த துளசி சாப்பிடும்.
ம்.
இதுக்கு என்ன இருக்கோ அதே மாதிரி தான் சளி இருமல் இருமல்
எதுக்கு யூஸ் பண்ணுறது இந்த செடி?
எதுக்கு ஆர்னமெண்டலுக்கு தான் அதை யூஸ் பண்ணுவாங்க.
ஆர்னமெண்டலுக்கு.
அதான் ரெண்டுன்னா ஐம்பது ரூபா கொடுத்துருவாங்க சார்.
நாட்டு சர்க்கரைலாம் எவ்வளோங்க?
ஐம்பது ரூபா தான்மா. இதுதான் நம்ம இது ஆக்சுவலாக தீரம் இரநூறுவா சார்.
இது இது எவ்வளோ சார்? அரை கிலோ.
இந்த நாட்டு சக்கரையும் ஃப்ரீ உங்களுக்கு வந்து.
இது எவ்வளோ? இது கால் கிலோவா?
நாட்டு நல்லா அரை கிலோ, அரை கிலோ எழுபது ரூபா உள்ள ஃப்ரீயோட வந்துடும் இரநூறுவா.
ஏன் சார்?
வந்து மஞ்சள் வந்து நூற்றி இருபது ரூபான்னு போடுறோம் நாங்கள். அரை கிலோ மஞ்சள் வந்து அரை கிலோ நூற்றி இருபது ரூபா போடுறோம்.
அரை
மல்லி வந்து எழுபத்தஞ்சு ரூபா. நாட்டு மல்லி தான். அப்படியே கிரைண்ட் நாட்டு மல்லி எழுபத்தி அஞ்சு அரை கிலோ எழுபத்தஞ்சு ரூபா போடுறோம்.
எவ்வளோ மல்லி? எழுபத்தி அஞ்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பத்து ரூபான்னு கொடுக்குறோம் இருபது கிராம் மஞ்சள். இது வந்து பதினஞ்சு ரூபான்னு, இது பத்து ரூபா தான் மாதுங்க வத்தல் பொடி வந்து இருபது கிராம். இது வந்து பதினஞ்சு ரூபா ஐம்பது கிராம் மஞ்சள்.
ஐம்பது கிராம் பதினஞ்சு.
ஆ பதினஞ்சு ரூபா. சாம்பார் பொடி வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்மேடாகவே இருக்கும் உங்களுக்கு. அரைச்சி அப்படியே வைக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே பதினஞ்சு ரூபா தான் கொடுக்குறோம் நாங்கள். எங்ககிட்ட எல்லா வெரைட்டிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்லேயும் தரமாகவும் கிடைக்கும். மட்டன் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஒன் பர்பஸாக பண்ணலாம். வெஜ்ஜு அண்ட் நான்வெஜ்ஜு குஸ்கா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது இருபது ரூபா ஐம்பது கிராம் வந்து. ஜீரகம் வந்து இருபத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு கொடுக்குறோம். ஒரிஜினலாக இருக்கும். குழம்பு மிளகாய் தூள் பதினஞ்சு ரூபான்னு கொடுக்குறோம். ஐம்பது கிராம் மல்லி வந்து பத்து ரூபா அப்படின்னு.
இது ஒன் தேர்ட்டி ஃபைவ். இது எல்லாமே அதே.
Sling bag two sixty five.
ஆ, sling bag two sixty five.
Start ஆகுது இப்போ கீ செயின்ஸ் எல்லாம்
இப்போ ப இருபது ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும்.
இருபது ரூபாலேருந்து ஆரம்பிக்கும்.
டூ ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கு.
டூ ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. Handmade soap,
hair dye இருக்கு.
hair dye.
Natural hair colour, face pack powder, lip balm இருக்கு, aloe vera gel, shampoo, hair oil.
எனக்கு அட்வைஸ் சொல்லாத அளவுக்கு.
இது கவரிங்கா இல்லை ஐம்பொன்?
ஐம்பொன் கலந்து.
ஐம்பொன் கலந்தது.
ஆ, இதெல்லாம் ஃபார்மிங் சொல்லுவாங்க. ஒன் கிராம் கோல்டோட சேர்ந்து.
ஒன் கிராம் கோல்டோட சேர்ந்தது.
சேர்ந்ததா? இது சாதாரண செயின் கவரிங்க, இது ஃபார்மிங்கு.
சாதாரண ஃபார்மிங். ஆமாம், வித்தியாசம் தெரியுது,
ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? ஆ, இதுதான்.
பளிச்சுன்னு இருக்குது.
ஆ, இது கோல்டோட சேர்த்து போட்டாலும் டிஃப்ரெண்ட் தெரியாது.
ப்ரைஸ் என்ன அது போட்டிருக்காங்க? இது ப்ரைஸு
இது அப்படியே டபுளாக வரும் ma'am. Two thousand two hundred வரும்.
double
இது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இதுக்கும் இதுக்கும் அப்படியே டபுள்.
தௌசண்ட் பண்ணுறீங்களா?
ஃபுல்லாமே சேல்ஸ்.
ஃபுல்லாகவே சேல்ஸு. டேங்க்கெல்லாம் ஃபிஷ் டேங்க்லாம் எவ்வளோண்ணா?
இது வந்து சிக்ஸ்டி, இது வந்து ஒன் ஃபிஃப்டி, இது two hundred.
சிக்ஸ்டி, one fifty, two hundred.
Two hundred.
இந்த பேக்கில் எவ்வளோ?
Two hundred
Two hundred.
export quality sir எல்லாமே. துணி வந்து நல்லா இருக்கும். அதுவா கிளியாது, நம்மளா இது.
வேணும்னா கிழிச்சுக்கிறலாம்.
ஆமா, ரொம்ப பண்ணா உண்டு. பட் நல்ல கை ஃப்ரீயா இருக்குல்ல மற்ற பொருளை தூக்குறதுக்கு, இதை தோல்ல போட்டுக்கலாம்.
எவ்வளோ கிராம்ஸ் இது?
இது எழுநூத்தம்பது கிராம் இருக்கு எல்லாமே வந்து.
இது
இது வந்து முந்நூற்றம்பது, நானூறு கிராம்.
முந்நூற்றி ஐம்பது கிராம்.
இந்த மதுரை இயற்கை சந்தையில் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் கிடைக்கும். குறைஞ்ச விலையிலே உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் குக்கிங்லேருந்து கார்டனிங் வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். நம்ம தமிழ்நாடு அரசுடைய தோட்டக்கலைத்துறை வந்து இருக்குது. நீங்கள் அங்கே மஸ்ட்டு விசிட்டாக பண்ணுங்கள். ஏன்னா அங்கெல்லாம் வந்து ப்ரைஸஸ்லாம் ரொம்பவே அஃபோர்டபுளாக இருந்தது. ஊறுகாயிலேருந்து அப்பளம், வடகம் இதெல்லாமே வந்து இருந்துச்சு. இந்த எக்ஸ்போவில் நிறைய ஆர்கானிக்கான பொருட்களும் இருந்தது. ஸ்நாக்ஸ் கூட ஆர்கானிக்கான ஸ்நாக்ஸ் தான் வந்து இருந்தது நம்ம எக்ஸிட் ஆகும்போது. அதேமாரி கார்டனுமே வந்து உங்களுக்கு அங்கே இங்கே இருந்துச்சு.
எவ்வளோண்ணே இது பருப்பு?
இது நூற்றி பத்துங்க அரை கிலோ.
மறுபடியும் அதுக்கு பதில் பேசலைன்னா அப்புறம் இங்கே வரும்.
மிஷின் உங்ககிட்ட இருக்கா சார்? கேட்டாங்களா? இப்போ ஒரு விழிப்புணர்வுக்காக வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
இப்போ இங்கே பத்து ரூபாய்க்கு இது பண்ணால் வருமா?
காயின் போட்டிங்கன்னா வரும்.